மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
மகாராஷ்டிர மாநிலத்தில் நடந்த 2024 சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சராகவும், சிவசேனா கட்சியைச் சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டே, தேசியவாத காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அஜித் பவார் ஆகியோர் துணை முதலமைச்சராக பணியாற்றி வருகின்றனர். இதில் சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் மற்றொரு பிரிவு இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. இந்த நிலையில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிரபலமான ஸ்டாண்டப் காமெடியனாக அறியப்படுபவர் குணால் கம்ரா. ஆழமான அரசியல் நையாண்டிக்கு பெயர் பெற்ற இவர் தனக்கு சொந்தமான யூடியூப் சேனலில் ஏராளமான வீடியோக்களை பதிவிட்டு வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் குணால் கம்ரா நடத்திய காமெடி ஷோ ஒன்றில் சிவசேனா கட்சியில் ஏற்பட்ட பிளவு குறித்து பேசி ஏக்நாத் ஷிண்டேவை துரோகி என விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதால் இதற்கு ஏக்நாத் ஷிண்டே ஆதரவாளர்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். குணால் கம்ராவுக்கு எதிராக பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அவர் மீது காவல் நிலையங்களிலும் புகார் அளிக்கப்பட்டு வருகிறது. இருந்தபோதிலும் ஆத்திரம் அடங்காத ஏக்நாத் ஷிண்டே ஆதரவாளர்கள் மும்பை கார் பகுதியில் உள்ள குணால் கம்ராவுக்கு சொந்தமான ஸ்டுடியோவை சூறையாடினர். அங்கிருந்த உபகரணங்கள், மேசைகள், கண்ணாடிகள் என அனைத்தையும் சேதப்படுத்தியதால் பரபரப்பான சூழல் நிலவியது. இச்சம்பவம் குறித்து முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் கூறுகையில், நகைச்சுவை செய்ய அனைவருக்கும் உரிமை உண்டு. ஆனால் ஒரு உயர்மட்ட தலைவரை வேண்டுமென்றே அவமதித்து அவதூறு செய்ய முயற்சித்தால் அதை பொறுத்து கொள்ள முடியாது. குணால் கம்ரா மீது முறையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். ஒருபுறம் ஸ்டாண்டப் காமெடியன் குணால் கம்ராவுக்கு எதிராக ஆளும் கட்சியினர் பேசி வரும் நிலையில், மறுபுறம் காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா கட்சியினர் அவரது ஸ்டுடியோவை சூறையாடியதற்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
जिस प्रकार से स्टैंड अप कॉमेडियन कामरा, इन्होंने एक गीत के माध्यम से महाराष्ट्र के पूर्व मुख्यमंत्री और विद्यमान उप मुख्यमंत्री श्री एकनाथ शिंदे जी को अपमानित करने का प्रयास किया है, ये गलत है। हम इसकी निंदा करते हैं। ऐसी चीजों को सहन नहीं किया जा सकता। कामरा को मालूम होना चाहिए कि 2024 के चुनाव में जनता ने निर्णय कर दिया है कौन गद्दार है, कौन खुद्दार है। और स्वर्गीय शिवसेना प्रमुख हिंदू हृदय सम्राट बाला साहब ठाकरे जी की विरासत ये शिंदे जी के पास है, इस पर जनता की मोहर लगी है। तो कोई स्टैंड अप कॉमेडियन खड़ा रहकर इस प्रकार से उनको गद्दार नहीं कह सकता। जनता ने दिखा दिया, जिन्होंने गद्दारी की, जिन्होंने बाला साहब ठाकरे के विचारों से गद्दारी की, उनको घर भेजने का काम ये जनता ने किया हुआ है। और मैं ये मानता हूं कि कॉमेडी करने का भी अपना अधिकार है, व्यंग कसने का भी अधिकार है। हमारे ऊपर भी चाहे जितना व्यंग कसिए, इसमें कोई किसी को दर्द नहीं है। लेकिन अगर जानबूझकर अपमानित करने का और इस प्रकार से इतने बड़े नेताओं को बदनाम करने का काम अगर कोई करेगा तो मुझे ऐसा लगता है कि उसको सहन नहीं किया जाएगा। उस पर जो भी कानूनन कार्रवाई है वो कार्रवाई की जाएगी।
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.